ॐ वीरनाथाय विद्महे अघोररूपाय धीमहि तन्नो वीरभद्रः प्रचोदयात्।
ॐ ललाटं वीरभद्रो व्याच्चक्षुषे चोर्ध्वकेशभृत् भ्रूमध्यं भूतनाथो व्यान्नासिकां वीरविग्रहः कपाले कर्णयुगलं कन्धरं नीलकन्धरः वदनं भद्रकालीशो चुबुकं चन्द्रखण्डभृत् करौ पाशकरः पातु बाहू पातु महेश्वरः।
சைவ சமயத்தின் மூல தெய்வம் சிவம். ஆவுடை மீது லிங்கமேனியனாய் அங்கம் வகிக்கும் சிவன் வன்புலி தோலினை ஆடையாய் அணிந்து ருத்ர தோற்றமுடன் ருத்ராட்ச மாலையணிந்து சூலமும் உடுக்கையும் கரங்களில் ஏந்தி அலைபாயும் அரவமதை ஆபரணமாயணிந்து முக்கண் நாயகனாய் திரிசடை சிரத்தினில் கங்கையை கொண்டு பிறைதனை சூடி குறைதனை போக்கும் கொன்றை மலர் கோமகன். ஆதியும் இன்றி அந்தமுமின்றி நாடி வருவோர்க்கு நாதியாய் இருளகற்றி இடரகற்றும் ஜோதியாய் விளங்குபவர் சிவன். இத்தகைய சிவத்தின் சிதறல்கள் ஒன்று கூடி எடுத்த அவதாரமே வீரபத்ரர். அகோர வீரபத்ரர் என்பது சிறப்பு திருநாமம். ஆலயங்கள் பலவற்றில் ஆற்றலுடன் இருந்தாலும் தனி கோயில்களிலும் அணி செய்கிறார் வீரபத்ரர். அவற்றில் ஒன்றுதான் அனுமந்தபுரமென்று அழகான பெயருடன் விளங்குகின்ற ஊர்தன்னில் எழுந்தருளும் அகோர வீரபத்ரர்.
சென்னை செங்கல்பட்டு சாலையில் சிங்கப்பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இங்கிருந்து இடதுபுறம் திரும்பி 8 கிலோமீட்டர் பயணித்தால் வருவது அனுமந்தபுரம். விழிகளுக்கு வியப்பூட்டி விருந்தளிக்கும் அனுமந்தபுரம் ஒரு காரண பெயர். சிவனிடம் அனுமன் தீட்சை பெற்றதனால் என்றும், அரண் எனும் சிவனின் மைந்தனான வீரபத்ரர் வீறு கொண்ட கோலத்தில் வல்லமையோடு இருப்பதனால் அரண் மைந்தன் புறமென்றும் அதுவே பின்னாளில் அனுமந்தபுரம் என்று ஆனதென ஊர் வரலாறு உவகையளிக்கிறது. தட்சன் என்பவன் ஈடில்லாத சிவபக்தன். இவன் பரமசிவன் அருள் வேண்டி பற்பல ஆண்டுகளாக தணல் தகிக்க தவம் இருந்தான்.
அசுரர்கள் அப்படின்னும் போது அவள் வந்து வரம் வாங்குறது வந்து தெரியும். ஆனால் வந்து தேவர்களுக்கு தெரியாது. தேவர்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர்கள் வந்து சாகாவரம் பெற்றவங்க. அவங்க வந்து தவம் இருந்து வரம் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் இவர் தவம் இருக்கார், அம்பாலே நமக்கு மகளாக பிறந்தாதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு இது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆசையினால அதே மாதிரி இருக்கார்.
மாட்சிமை மேலோங்கிய அவன் தவத்தினை மெச்சி காட்சி தந்தார் காளை வாகனத்தார். என்ன வரம் வேண்டும் என கேட்டதற்கு, உன் மனைவி உமையவள் என் மகளாய் பிறந்திடல் வேண்டும். அவள் மீண்டும் உன்னையடைய அவளை உனக்கே நான் மணமுடிக்க வேண்டும். மாமனாராய் மனம் மகிழ்ந்திடல் வேண்டும் என்றான் தட்சன். அப்படியே ஆகட்டுமென்றார் ஆலம் உண்ட நாயகன்.
12,000 பெண்கள் அவருக்கு தக்ஷனுக்கு. அந்த 12,000 பெண்கள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம், 28வது ரதி, 29வது சக்தியே தனக்கு மகளாக பிறக்கணும். அந்த 12 பரிபூர்ணமாகணுன்ட்டு அம்பாலை நோக்கி தவம் இருக்கார். அதே மாதிரி சக்தி என்ன பண்ணுறா, வரம் கொடுக்குறா.
இப்படி தட்சனுக்கு மகளாய் பிறந்ததனால் பார்வதி அம்மைக்கு தாட்சாயணி என்றொரு தனி பெயருண்டு. தாட்சாயினியை வளரிளம் பெண்ணாய் வார்த்தெடுத்தது இயற்கை.
அம்பாள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, மணலில் லிங்கம் பிடிச்சி பாலாற்று நதிக்கரையில் அம்பாள் வந்து என்ன பண்ணுவா, லிங்கத்தை வந்து மணலில் லிங்கம் பிடிச்சி பூஜை பண்ணிவிட்டு அந்த கங்கையிலேருந்து ஜலத்தை எடுத்துன்னு வந்து அரண்மனையில் பூஜை பண்ணுவாள் அம்பாள் தாக்ஷாயணி.
அவளை மணமுடித்துத் தரவேண்டி மற்றவரை அனுப்பி முறை செய்தான் முக்கண்ணன்.
சக்தி இல்லையேல் சிவமில்லை. அந்த சக்தி என்னிடம் உள்ளது இப்போது. ஆக நானே பெரியவன். வேண்டுமானால் சுடுகாட்டில் திரியும் அந்த சடையாண்டி என் பெண் கேட்டு என்னிடம் நேரில் வரச் சொல்லுங்கள் என்றான் தட்சன்.
தாக்ஷாணி வந்துட்டு என்ன பண்ணுறா, பக்கத்தில் அந்த தர்பையை எடுத்து மார்பகத்தை கிழிச்சு சுவாமி அப்படியே ஆவாகனம் பண்ணிக்கிறார்.
இது கேட்டு கொதித்தெழுந்த வேளைகளின் வேந்தன் காளையினில் வந்து தாட்சாயணியை கடத்திச் சென்றான். மனைவி என்கிற மறுநிலை தந்தான். ஆத்திரம் கொண்ட தட்சன் ஆலம் உண்டவனை அவமானம் செய்திடவே யாகம் நடத்திட வேகமாய் செய்தான் ஏற்பாடுகளை. அழைப்பு போனது அனைவருக்கும். தழல் மேனியனை மட்டும் தவிர்த்திருந்தான் தட்சன்.
விருப்பமே இல்லாத கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால ஏதாவது ஒரு விதத்தில் சிவபெருமானை அவமானப்படுத்தணும். தக்ஷ வேள்வின்னு ஆரம்பித்து என்ன பண்ணுறாரு, தக்ஷ வேள்வி ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பித்து மகாவிஷ்ணு பிரம்மா எல்லாருக்குமே அவர் பாகம் போகுது. சந்திரன் தான் வந்து முதல் மாப்பிள்ளை, ரெண்டாவது வந்து மன்மதன், மூணாவது வந்து சிவபெருமான் தக்ஷனுடைய மூணாவது மாப்பிள்ளை. அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருக்கும் அவர் பாகம் கொடுத்து எல்லாருக்குமே அழைப்புதர் போயின்னு இருக்கு. சிவபெருமானுக்கும் பூதகணங்களுக்கு மட்டும் வரல. உன்னை கல்யாணம் பண்ணுறது உங்கள் அப்பா விருப்பம் இல்லாத எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, அந்த ஒரு விஷயத்தினால என்னை அவமானப்படுத்தணும்னு பண்ணுறாரு, இது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயமா படலை, விட்டுட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற. இல்லை இல்லை உங்களுக்கு உண்டான மரியாதை நான் போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்ற.
நியாயம் கேட்டு தாட்சாயணி போனாள் தன் தகப்பன் தட்சனிடம். அவளையும் அவமதித்து விரட்டினான் வெறியோடு. கட்டியவளுக்கொரு அவமானம் என்றால் மானிட பிறவிக்கே மூர்க்கம் வந்துவிடும். அப்படியிருக்க முக்கால நாயகன் எனக்கென்ன என்றே இருப்பானா என்ன? ருத்ர கோலமாகி உக்ர தாண்டவமாடினான். மூன்றாம் கண்ணில் மூர்க்கம் பிறந்தது. தெறித்து விழுந்தன தீயின் பிழம்புகள். அவைகளே ஒன்றாகி அக்னி கனலென ஆக்ரோஷம் பொங்க ஆர்ப்பரிப்பாக அவதாரம் எடுத்தது அகோர வீரபத்ரராக. கூறு போட்டது போல் ஈரேழு உலகங்கள் கிடுகிடுத்து நடுங்க உச்சமான போரினை தட்சனுக்கு எதிராய் செய்திட்டார் வீரபத்ரர்.
இதே வேளையில் பார்வதியின் அம்சமொன்று பத்ரகாளியாய் புறப்பட்டு போருக்கு துணை செய்ய ஓர் நிலையில் உக்ர போரானது முடிவுக்கு வந்தது. தட்சனின் தலையதை தனியாய் கொய்து யாகத் தீயினில் வீசிட அதுவும் சிதைந்து போனது. யாகத் தீயினில் தலையது வீழ்ந்தும் தட்சன் அவனோ உயிருடன் இருந்தான். காரணம் அவனோ யோகமாய் பெற்ற சாகாவரம். மனமிரங்கி மாற்று சிகிச்சை நடந்ததன் பின்னர் மேஷம் என்னும் ஆட்டுத் தலையது பொருத்தப்பட்டது. அது முதல் அவனது அடையாளம் என்பது ஆட்டுத் தலையன் என்றே ஆனது. மீண்டெழுந்த மேஷத்தலையன் பணிந்து வணங்கினான் வீரபத்ரரை. சிவமும் சினம் தணிந்தார். ஆனாலும் உக்ரம் தணியாத வீரபத்ரர் உய்யும் வழி கேட்க அனுமந்தபுரம் என்னும் கஷேத்திரத்தில் சிறந்து செழித்திருக்கும் வெற்றிலை காடுதனில் அமர்ந்திருப்பாய், வெப்பம் தணிந்தே நீ சுகித்திருப்பாய் என்றார் சிவன். ஆகவே மொத்தத்தில் ஆனை முகத்தவனுக்கும் அறுபடை வீடோனுக்கும் அருமை சகோதரனாயானார் அகோர வீரபத்ரர். அனுமந்தபுரம் திருத்தலத்தில் அருமை நிழலால் அரசமரம் ஆக்கிரமித்திருக்க சங்கநாத பிரியன் லிங்கேஸ்வரர், வெற்றிகள் தரும் வேடமுகத்தான், நலிவடைந்தோருக்கு அருள் செய்யும் நாகதேவதைகள், நற்பலன் கூட்டும் நவக்கிரகங்கள். அனுமந்தபுரம் திருத்தலத்தில் ஆனை முகனும் அறுபடை வீடோனுமே துவார பாலகர்களாய் துணை செய்கின்றனர்.
ஈஸ்வரன் வந்து 5 முகம், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படின்ட்டு 5 முகம். 5 முகத்துலேருந்து அகோர முகத்தோட ரூபம் வீரபத்திரர். அகோர முகன்றது அழகின் சொரூபம். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அழகின் சொரூபமாக இருப்பார்.
அனுமந்தபுரத்தினில் சுபிட்சம் தரும் வீரபத்ரர் சுந்தரமயமான சுயம்பு மூர்த்தி, உக்ரம் தணிந்ததனால் சாந்த மூர்த்தி.
தாமரை மலர் மீது தன்னிகரின்றி தோன்றுகிறார். பின்னிரு கரங்களில் வலதினில் அம்பும் இடதினில் வில்லும், முன்னிரு கரங்களில் வலதினில் கத்தி இடதினில் கேடயமென நான்கு கரங்கள் கொண்டு கயவர்களின் கபாலங்களை மாலையாய் கோர்த்து கழுத்திலும் மார்பிலும் செழித்து விளையாட வெற்றிலை மாலையோடு அருள் வழங்கும் வள்ளலாய் வடக்கு நோக்கி ஆனந்தம் தருகிறார் அகோர வீரபத்ரர்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி இருப்பார். மத்தியானம் வந்து உச்சி காலத்தில் பார்க்கும்போது என்ன ஆகும், கொஞ்சம் ஒரு 20 வயசு பையன் மாதிரி இருப்பார். அதே சாயங்காலம் 6 மணிக்கு பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒரு 60 வயசு பெரியவர் மாதிரி இருப்பார். அதுதான் சுவாமியோட சிறப்பு.
பார்வதியின் அம்சமாய் போர்க்கோலம் பூண்ட பத்ரகாளி தெய்வம் பிடாரியம்மனாய் பசிப்பினி போக்கும் அன்னப்பாத்திரம், திரிகாலம் காக்கும் திரிசூலம், கட்ஹஸ்தம், பாசம் ஆகியன ஏந்தி பெருமையோடு நிற்கிறாள் கிழக்கு நோக்கி. விஷமருந்தி வியனுலகை காத்த விந்தை நாயகனாம் விடையேறும் சிவனுக்குகந்த வில்வ மரமே இத்தலத்தின் விருட்சமாய் விரிந்திருக்கிறது. சுத்தமயமான சுற்று பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, தேவலோகத்தின் திவ்ய மருத்துவர் தன்வந்திரி பெருமான், தட்சனின் தந்தை ஸ்ரீ பிரம்மா. துரதிர்ஷ்டம் தருகின்ற துயரங்களில் இருந்து தூய மக்களை காக்கின்ற துர்க்கையம்மன் துடிப்போடு நலன் செய்கிறாள் திக்கது வடக்கு நோக்கி. முன்னொரு காலத்தில் ஓர் உருவமாக செதுக்கப்படாத ஒரு கல்லினை மட்டுமே இவ்வூரில் துர்க்கையாக வணங்கினர். அது இன்றும் ஓர் ஓரத்தில் ஒய்யாரமாக வீற்று ஒப்பற்ற பலன் வழங்குகிறது. கோயில் புனரமைப்பில் அகழாய்வு செய்தபோது கிடைக்கப்பெற்ற பஞ்சலிங்கங்களும் பரவசமூட்டுகின்றன.
காளிங்கராயன் என்னும் பாம்பின் மீது ஸ்ரீ கிருஷ்ணர் திவ்யமாய் திருநடனம் புரிந்ததை அற்புதமாய் விளக்கும் கற்சிற்பம் ஆகியவற்றின் தெய்வீக பேரலை திருத்தலத்தின் திறனை மேலும் கூட்டுகிறது.
நம்ம சிவ ஆலயங்களில் எந்த எந்த ஆலயங்கள் போனாலும் நன்மையை மட்டும்தான் பேசணும், தீமையே பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்ம ஒன்று ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு விநாயகர் கோயில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பும்போது வண்டியில் போயின்னு இருக்கோம். வண்டியில் போயின்னு இருக்கும்போது எதிர்க்க ஒருத்தர் வந்து தட்டிடுறான். தட்டும்போது அந்த விநாயகரை தான் நம்ம மனசார வேண்டிக்கணுமே கண்டி தீய சொற்களால் அவளை வந்து பேசக்கூடாது. ஏன் அப்படி பேசக்கூடாதுன்னா, நம்ம பேசணும் அப்படின்னாலே நமக்கு வந்து தீயதான் நடக்கும், நன்மை நடக்காது. ஆலயங்கள்னாலே வழிபாடுகள்ன்றது இதுதான் முறை.
வெற்றிலை காப்பு அபிஷேகம், மகா அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன காப்பு, சங்காபிஷேகம், ஹோம பூஜை ஆகிய அனைத்தும் அனுமந்தபுரத்தின் அகோர வீரபத்ரர் திருக்கோயிலில் வெகு பிரசித்தமானது.
ॐ ललाटं वीरभद्रो व्याच्चक्षुषे चोर्ध्वकेशभृत् भ्रूमध्यं भूतनाथो व्यान्नासिकां वीरविग्रहः। कपाले कर्णयुगलं कन्धरं नीलकन्धरः। वदनं भद्रकाली शोचुबुकं चन्द्रखण्डभृत्। करौ पाशकरः पातु बाहू पातु महेश्वरः।
ஒருமித்த மனதுடன் எளிய பரிகாரங்கள் செய்தால் ஒப்பற்ற பலன்கள் வழங்குபவர் அகோர வீரபத்ரர். நவக்கிரகங்களில் செவ்வாயின் அம்சமாக விளங்கும் வீரபத்ரரை இத்திருத்தலம் வந்து களங்கமின்றி வணங்கினால் திருமண யோகம் கைகூடுகிறது. பல காலமாகியும் குழந்தையொன்றை பெற்றெடுக்க பேரில்லையே என பொறுமை இருப்போர் வீரபத்ரருக்கு சாற்றிய வெற்றிலை மாலை இதழ்களை சாப்பிட்டு வந்தால் அவர்களின் குறைகளைப் போக்கி நிறைவான குழந்தை வரம் தருகிறார் வீரபத்ரர்.
குழந்தை இல்லாதவங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் குழந்தை இல்லாதவங்க சுவாமியை வந்து வணங்கி அந்த வெத்தலை மாலையை சுவாமிக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் சாத்திட்டு திருப்பி கொடுத்தோன்னா அந்த வெத்தலையை அவங்க சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா புத்திர பாக்கியம் வரத்துக்கு உண்டான இது இருக்குது, சுவாமியுடைய அனுகிரகம் இருக்குது.
அமாவாசை தினத்தின் இரவில் இத்திருத்தலத்தில் தங்கி வழிபாடு செய்து சென்றால் காரியத் தடைகளை நீக்கி வெற்றிகளை உள்ளங்கை நெல்லிக்கனியாய் அள்ளித் தருகிறார் வீரபத்ரர்.
நமக்கு வந்து தடைகள் நிறைய இருக்கும். அந்த தடைகளை வந்து தவிடுபடியாக ஆக்குறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து சுவாமிக்கு வெத்தலை மாலை சாத்தினாலே நமக்கு உண்டான நன்மைகள் கிடைக்கும்.
குழப்பங்களை தீர்த்து மனிதனை முடக்கிப் போடும் கடன் பிரச்சனைகளை இருந்த இடம் தெரியாமல் பறந்தோடச் செய்பவர் வீரபத்ரர்.
ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிலையும் சுவாமியை வந்து வழிபட்டோம்னா நமக்கு வந்து நிலம் நமக்கு வந்து கிடைக்கும். ஒவ்வொரு இந்த மாதிரிங்க எனக்கு வந்து வீடு கிடையாது, இந்த மாதிரி வந்து சுவாமியை ஒரு 7 தேய்பிறை அஷ்டமியில் வந்து சுவாமி வழிபட்டோம்னா நமக்கு வந்து வீடு மனை வாங்குறதுக்கு உண்டான வந்து அனுகிரகத்தை சுவாமி தருவார்.
எத்தனை பாடுபட்டாலும் இத்தனை காலமும் இல்லத்தில் நமக்கு சல்லிக் காசு கூட தங்கவில்லையே என அங்கலாய்த்துக் கொள்வோரை ஆட்கொண்டு செல்வ வளத்தினை சேமிக்க சிறந்த வரம் வழங்குகிறார் வீரபத்ரர். வருத்தி எடுக்கும் திருஷ்டி என்னும் கண்ணேறு பட்டு கலங்கி இருப்போரின் துயரங்களை அழித்து தொல்லைகளை ஒழித்து தோஷங்கள் அனைத்திலிருந்தும் தீர்க்கமான விடுதலை தருகிறார் வீரபத்ரர். சென்னை செங்கல்பட்டு சாலையில் சிங்கப்பெருமாள் கோயிலில் இருந்து அருகாமையில் இருக்கும் அனுமந்தபுரத்தின் அகோர வீரபத்ரர் பரிவும் பாசமும் நிறைந்த பரிகார தெய்வம் என்பது அவர்தம் ஆற்றலை அனுபவித்துணர்ந்தவர்களின் அசைக்க முடியாத கருத்து.
ॐ सौं वीरभद्राय अधिक्रूराय रुद्रकोपसम्भवाय सर्वदुष्टनिबर्हणाय हूं फट् स्वाहा।